அனைவருக்கும் வணக்கம். ஐயா முதல்வர், ஆசிரியர் பயிற்சி கல்லூரியினுடைய முதல்வர் திரு சிவகுமார் அவர்களே, ஏனில் இலக்கிய அமைப்பினுடைய நிறுவனர் அம்மா கார்த்திகா கவின்குமார் அவர்களே, திருச்சி விரைவுகள் விரைவு செய்தி பாசிட்டிவ்ஸ் நிறுவனர் ஐயா திரு பாபு அவர்களே, சமூக ஆர்வலர் ஐயா ரே ராஜமாணிக்கம் அவர்களே, பட்டதாரி ஆசிரியர் திரு சோமு அவர்களே, நல்ல சொற்பொழிவாளர் இங்கே இணைப்புரை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அம்மா திருமதி சிவகாமி அவர்களே, இன்று குழந்தைகள் நீங்கள், இன்று குழந்தைகள் நீங்கள், நாளை இந்த நாட்டினை தாங்கும் தூண்கள். அன்பு குழந்தை செல்வங்களே, எங்களுக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் சிறுவர்களாக இருந்த பொழுது எங்களுக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த தாயனூர் கிராமத்திலே கிடைத்திருக்கிறது. தாய் என்றாலே அன்பு, அன்பு உள்ளம், தூய உள்ளம், தொண்டு உள்ளம், என்ன தாயுள்ளம் தடிலோ என்ற இன்பம்னு சொல்றாங்கல்ல, அந்த ஊருக்கு பேரே இயல்பாக தாயனூர் என்று அமைந்திருக்கிறது. இந்த பொதுவாக சொல்வாங்க, குழந்தைகள் எல்லாம் இன்று அலைபேசியை வைத்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள், படிப்பிலே கவனம் செல்லு செல்வதில்லை என்றெல்லாம் பொதுவாக சொல்வார்கள். அதையெல்லாம் பொய்யாக்கி விட்டது இந்த தாயனூர் கிராமம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வேளையிலே இவ்வளவு குழந்தைகள், இது மாதிரி கூட்டங்களை எங்கே பார்க்க முடியும்? இவ்வளவு குழந்தைகள், எங்க அம்மா சொன்னாங்க, அதுவும் மக பெண்கள், பெண் குழந்தைகள் அதிகமாக இங்கு வந்திருக்கிறார்கள், இடம்பெற்று இருக்கிறார்கள். என்ன தொலைக்காட்சியிலும் அலைபேசியிலும் மூழ்கி இருக்கக்கூடிய இன்றைய இளைய உலகம், நீங்க மட்டும் இல்ல, நாங்களும் கூட அப்படித்தான். என்ன இன்று ஒரு நல்ல அறிவு சார்ந்த ஒரு இடத்துக்கு இங்கே வந்திருக்கிறீர்கள். அறிவு திருக்கோயில் இந்த இடம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது நான் அம்மா கார்த்திகா அம்மாட்ட, நம்ம ஐயா பாபு ஐயாட்டெல்லாம் சொன்னேன், பாரதியார் சொன்ன அந்த பாடல் போல, காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு வேண்டுனாரே, பத்து பதினைந்து தென்னை மரங்க பாத்தீங்கன்னா பெரிய தென்னந்தோப்புகளா இருக்கின்றன, வயல்வெளிகளும் மாமரங்களும். என்ன அண்ணா, இந்த தோப்பிலே கூவக்கூடிய குயில்களாக உங்களை எல்லாம் பார்க்கிறோம். மிக அருமையான இந்த நல்ல உள்ளம். குழந்தைகள் புத்த என்று சொன்னாங்க, ரொம்ப அருமையாக அம்மா அவர்கள் சொன்னார்கள். நல்ல நீங்க அதெல்லாம் அதுக்கு வரவேற்று நீங்க சொன்னீங்க. இப்ப ஏன் படிக்கிறோம், படித்து என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது நீங்க எல்லாம் சொன்னீங்க, படித்து வேலைக்கு போவோம், அதற்கு பிறகு சம்பாதிப்போம், எங்க பெற்றோர்களை காப்போம். ரொம்ப குழந்தைங்க சொன்னாங்க, பிள்ளைங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு முடியலன்னா அழைச்சிக்கிட்டு போவோம், சா சமைச்சு போடுவோம், பாதுகாப்போம் என்று சொன்னார்களே, சொன்னீங்களே, மிக ஒருமை. அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் அறிவு நிலையிலே உயர்ந்து நிற்கிறீர்கள். மற்ற குழந்தைகளை விட, மற்ற ஊர்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை விட இங்க நல்லா உயர்ந்த நிலையில இருக்கிறீங்க. இங்க சில பெண்களை எல்லாம் நான் பார்க்கும் பொழுது நான் பார்த்தேன், தமிழ்ச் சங்கத்துல நாட்டிய குழு இங்க தா தாயனூர் கிராமத்திலிருந்து வந்து அங்க ஒரு போட்டியில கலந்து கொண்டு வெற்றி பெற்றீர்கள் நினைக்கிறேன். சில குழந்தைகளை பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னுட்டு வந்தீங்க தானே, அந்த நிகழ்ச்சி பார்க்கிறோம். அது மாதிரி நல்ல ஒரு நூல் தான் நம்மை செம்மைப்படுத்தும் நூல். நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த வளைவுகளை, தொய்வை நமக்கு சீர்படுத்தக்கூடியது நல்ல நூல்கள் தான். அந்த ஒரு நல்ல ஒரு நூலகத்தை, அதுவும் குழந்தைகளுக்காக எதிர்கால சமுதாயத்தை உருவாக்க இருக்கக்கூடிய அன்பு குழந்தைகளே, உங்களுக்காக இந்த ஊரிலே ஒரு நல்ல நூலகத்தை இன்று திறக்க இருக்கிறார்கள். சிறுவர்களுக்கான அந்த நூல். தமிழ் வளர்ச்சி அப்படின்னு ஒரு கவிதையை பாரதிதாசன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த கவிதையில சொல்றாரு, எல்லாம் பார்த்தா இந்த எனக்கு இந்த சிறுவர்களையும் இங்கே திறக்க இருக்கக்கூடிய நூல் நூல் நிலையத்தையும் தான் எனக்கு அது நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. எளிய நலையில் எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செளி செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் சொல்றாரு. நல்ல குழந்தைகளுக்கு இன்னைக்கு வெளி உலகில வெறும் தமிழ் மட்டுமல்ல, இன்னைக்கு அறிவியல் சிந்தனை. இன்னைக்கு ஐயா சொன்னாங்க, இன்னைக்கு வந்த உடனே கேட்டாங்க, இன்றைக்கு விண்வெளியிலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் இன்று இன்றைக்கு வருகிறார்கள், இன்னைக்கு என்ன நாள்னு உங்களை கேட்டு சொன்னாங்க. ஒரு பெண் அருமையாக ஆங்கிலத்திலே அந்த நிகழ்ச்சியெல்லாம் அங்கே சொன்னார்கள். அதை கூட நம்ம கார்த்திகா அம்மா சொன்னாங்க, விண்வெளியிலிருந்து வர்றாங்க, நம்முடைய நூல் நிலையத்திற்கு பேரு விண்மீன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று அருமையாக சொன்னார்கள். அது மாதிரி இன்றைக்கு எவ்வளவோ தமிழ் மட்டுமல்லாமல் இன்னைக்கு எத்தனையோ இன்னைக்கு அறிவியல் துறைகளிலே வளர்ந்து வரக்கூடிய இந்த நூல்கள் எல்லாம் நல்ல அதுக்கு பெயர் வைத்து நல்ல அதுக்கு படங்களோடு குழந்தை செல்வங்களிடம் சேர்க்க வேண்டும் என்று பாரதிதாசன் அவர்கள் சொல்கிறார். அதுல சொல்றார், அந்த கவிதையில் என்ன சொல்றாரு, இருக்கிறவன் படிக்கிறான், ஏன் இந்த ஊர்ல இந்த நூல் நூல் நிலையத்தை திறக்கிறார்கள்? நகரத்துல உள்ள பிள்ளைங்க, திருச்சி போன்ற பெரிய நகரங்களிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஓரளவு வசதி படைத்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு பெரிய பெரிய நூலகம் இருக்கிறது. இது போல இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த வாய்ப்பு வசதி இல்லை. அதனால் நீங்க அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இணையாக நீங்களும் வளர வேண்டும், நீங்களும் முன்னேற வேண்டும், எல்லா கருத்துக்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஊரிலே, இந்த ஒரு சிறிய ஊரிலே ஒரு நூல் நிலையத்தை திறந்திருக்கிறார்கள். பாரதிதாசன் சொல்கிறார், எளிமையினால், எளிமைனா ஏழ்மை இந்த இடத்துல, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் சொல்றார். ஒருத்தன் படிப்பதற்கு அவனுக்கு தடையாக அவனுடைய அவனுக்கு வறுமை இருக்குமானால் அவன் படிக்க முடியாது. அப்ப இந்த சமூகம் படித்தவர்கள் என்ன நினைக்கிறோமா, ஐயோ இவன் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான், இவன் படிக்க முடியாத சூழ்நிலையை இந்த அவனுடைய குடும்ப சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது என்று வருத்தப்பட வேண்டுமா? எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும். படித்தவர்கள் எல்லாம் ஐயோ இவன் படிக்க முடியலையே அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றார் பாரதிதாசன் சொல்வாரு, ஒருத்தன் படிக்க முடியலன்னா அவனுடைய படிப்புக்கு தடையாக யார் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் என்ன செய்யணுமா, தூக்குல தொங்க விடணும். மிகப்பெரிய குற்றம் படிப்புக்கு தடையாக இருக்கக்கூடியவர்களை என்று பாரதிதாசன் சொல்றார். என்ன, கல்லார் ஒருவரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். கல்வியை தராதவன் என்ன சொல்றாரு, கசடர்ங்கிறாரு. இங்க கல்வியை உங்களுக்கு தரவர்கள்லாம் வள்ளல்களாக இருக்கிறார்கள். இங்கே உங்களுக்கு வாரி வழங்கின அறிவு செல்வத்தை உங்களுக்கு இந்த ஊரில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பயன்பெற வேண்டும் என்று வாரி வாரி வழங்குவதற்கு இங்கே வந்திருக்கிறார்கள். அவர் சொல்றார், உலகியலும் அந்த பாடல் பாடல் தொடங்கும். உலகியலின் அடங்களுக்கும் துறைதோறும் நூற்கள், எல்லா துறை வளர்ந்து வரக்கூடிய அத்தனை துறைகளிலும் நூற்கள் நம்ம படிக்க வேண்டும். உலகியலின் அடங்கு அடங்களுக்கும் துறைதோறும் நூற்கள் ஒருத்தர் தயை இல்லாமல், யாரும் இல்ல, படிங்களா படிக்கிறேன்னு சொன்னீங்க, படிக்க முடியாதவங்க சொல்லித்தரேன் நீங்களே சொன்னீங்க. ஒருத்தர் தயை அல்லாமல் எளிமையான முறையில ஊர் அறியும் தமிழில், நமக்கெல்லாம் தெரிஞ்ச எளிமையான தமிழிலே ஊர் அறியும் தமிழில் சலசலன எவ்விடத்தும் பாய்ச்சி விட வேண்டும். அப்படியே வற்றாத அந்த ஜீவநிதி போல அறிவு செல்வம் எல்லாருக்கும் போய் சேரணும் பாரதியார் சொல்றார். அடுத்து சொல்றாரு, அதுதான் முக்கியமானது இந்த இதுக்கு, இலவச நூற் கழகங்கள் வேண்டும்.
நூற்கழகங்கள், அதுதான் நூல் நிலையம். இலவசமா நீங்க படிக்கிறதுக்கு, உங்க படிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு ஊக்கத்தொகை தரு தருவதாக அம்மா சொன்னாங்க. என்ன ஸ்காலர்ஷிப்னு சொன்னாங்களே, ஊக்கத்தொகை, உங்களை ஊக்கப்படுத்துவதற்காக அது. ஆனா படிப்பதற்கு உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அவங்க சொன்னாங்க, சும்மா வந்துடல இந்த புத்தகம், காசு அது ஒரு படைப்பாளர்கள் தன்னை வருத்தி கொண்டு அவர் எவ்வளவோ சிந்தித்ததையெல்லாம் அவர் படித்ததையெல்லாம் நூலாக ஆக்கி தந்திருக்கிறார். அதை உங்களுக்கு அந்த அறிவு இன்னும் உங்கள்கிட்ட இருந்து கடத்தப்படுகிறது. அது நீங்க அந்த அந்த அறிவை பெற இருக்கிறீர்கள். அவங்க சொன்னாங்க இல்லையா, காட்டுக்கு போறீங்க, நீங்க காட்டுக்கு போக முடியுமா? நீங்க அந்த அந்த மிருகங்களை எல்லாம் பார்க்க போறீங்க, அந்த மிருகங்களோடு பேச போறீங்க, நீங்க உயர்ந்த நிலைக்கு வர போறீங்கலாம் சொன்னாங்களே, அதை சொல்றாரு. அதனால இலவச நூற் கழகங்கள் வேண்டும்னு பாரதிதாசன் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாடியது. இன்னைக்கு இலவச நூல் கழகங்களை இந்த ஊரிலே திறந்திருக்கிறார்கள். இலவச நூல் கழகங்கள் வேண்டும். சும்மா அவர் சொல்றாரு, சும்மா தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று சொன்னால் வளர்ந்து விடாது. நாம் ஆக்கப்பூர்வமான தமிழுக்கு காரியங்களை செய்ய வேண்டும் சொல்றாரு. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லைன்னு பாரதியார் சொல்வார் பாருங்க. அது போல அது போல சொல்றாரு, எங்கள் தமிழ் நாம் எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பலகழித்தோம், குறை களைந்தோம் இல்லை, தகத்தகாய தமிழை தாவிப்போம் வாரீர் என்று பாரதி சொல் பாரதிதாசன் சொல்கிறார். அப்படி தமிழை வளர்ப்பதற்கு, நம்மை வளர்த்துக் கொள்வதற்கு, நம்முடைய குடும்பத்தை வளர்த்துக் கொள்வதற்கு, நம்முடைய சமுதாயத்தை வளர்த்துக் கொள்வதற்கு நாமெல்லாம் படித்து உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். இந்த நூல் நிலையம் என்ன செய்யும் சொன்னாங்க. நூல் நிலையம் என்ன செய்யும்? நமக்கு வந்து ஒரு விசால பார்வையை தரும், அறிவில நம்ம உயர்ந்த நிலையை தரும். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும், மனிதர்கள் அன்பு ஒருத்தரோடு இருந்து இப்ப எங்க பாத்தீங்கன்னா இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படியெல்லாம் இல்லை, யார் என்னன்னு இல்லை, எல்லாரும் இன்னைக்கு நீங்க எத்தனை பேரும் குழந்தைகள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறீர்கள். நாங்க எல்லாரும் ஒன்றாக இன்னைக்கு இணைந்திருக்கிறோம். இது எதை தரு இணைத்தது எது? தமிழ். இணைத்தது எது? கல்வி. அதனால் சொல்றாரு, மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும், மனோபாவம் வானை போல் விரிவடைவதற்கும், தனி மனித தத்துவமாம் இருளை நீக்கி. கல்வி இல்லைன்னா என்ன செய்வான் அவன்? நான் தான் பெரிய பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருப்பான். என்ன, தான் வாழ்வதற்காக இந்த சமுதாயத்தை கூட பலி கொடுக்க தயாரா இருப்பான். அதையெல்லாம் மாற்றுதான் தனி மனித தத்துவமாம் இருளை போ இருளை போக்கி சக மக்கள், இந்த உலகத்துல இல்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒன்று என்று எண்ணுவதற்கு, யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்றோம் இல்லையா? எல்லா ஊரும் நம்முடைய ஊர், எல்லா மக்களும் நம்முடைய உறவினர். அதுதான் சொல்றாரு, சக மக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் என்ன புத்தக சாலை வேண்டும். இந்த புத்தக சாலை அதுதான், அதைத்தான் இங்கே வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. அதைத்தான் இந்த புத்தக சாலை நமக்கு தருகின்றது. அதையெல்லாம் நாம் படித்து பயன்பெற வேண்டும். நல்ல உள்ளங்கள், அன்பு உள்ளங்கள் இந்த ஊரிலே வந்து இப்படிப்பட்ட அந்த மாணவர்கள் பயன்பெறுவதற்காக இப்படி ஒரு நல்ல ஒரு நூலகத்தை அமைத்துக் கொடுப்பதற்காக முன் வந்திருக்கக்கூடிய ஐயா முதல்வர், முன்னாள் முதல்வர் ஐயா சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், இங்கே இந்த ஊரிலே எங்களுக்கு குழந்தைகள்லாம் சொன்னாங்க வந்த உடனே தாயனூருடைய காமராஜர் என்று நம்ம ஐயா ராஜமாணிக்கம் ஐயாவை அந்த எந்த அளவுக்கு இந்த குழந்தைகளுடைய உள்ளத்திலே அவர் இடம் பெற்று இருக்கிறார் என்று நம்ம பார்க்க முடிகிறது. என்ன அவர் தாய் கல்வி கண் திறந்த காமராஜர் சொல்றமே, அது போல எங்க தாயனூர் காமராஜர் என்று குழந்தைகள் எல்லாம் வந்த பொழுது சொன்னாங்க. அப்படி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல அறிவு புகட்டக்கூடிய, அறிவு கண்ணை சரியாய் திறந்தால் பிறவி குருடனும் ஒளி பெறுவான் என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்வார். அப்படி இந்த குழந்தைகளுக்கு இந்த ஊர்ல இந்த ஊருக்காரர் நம்முடைய ஊர் குழந்தைகள் மற்ற ஊர் குழந்தைகளுக்கு நிகராக, ஏன் அதை விட மேலாக உயர்ந்து வர வேண்டும் என்று அவர் தாவன் உயர்ந்தா போதும்னு நினைக்கல, இந்த ஊர் உயர வேண்டும், இந்த ஊரில் உள்ள குழந்தைகள் அந்த குடும்பங்கள் உயர வேண்டும், அவர்கள் பெரிய நிலைக்கு வர வேண்டும் என்று எண்ணுகின்றாரே, அவருக்கு நாம் எல்லாம் ஒரு பெரிய வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இதற்கு துணையாக இருந்து இந்த நூல் நிலையத்தை உங்க இந்த ஊருக்கு அவர் செய்கிறார், இந்த ஊர்க்காரர், எங்களுக்கு என்ன அப்படின்னு நினைக்காம நாங்கெல்லாம் வெளியூரில் இருந்தாலும் உங்கள் ஊர்க்காரர்கள், உங்களுக்கு உங்களோடு நாங்கள் நெருக்கமானவர்கள், உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கக்கூடியவர்கள் என்பதற்காகத்தான் இங்கே ஈனில் இலக்கிய அமைப்பினுடைய நிறுவனர் கார்த்திகா கவின்குமார் அவர்களும், அதுபோல பாசிட்டிவ்ஸ் நிறுவனத்தினுடைய இயக்குனர் திரு பாபு அவர்களும் உங்களுக்காக அவர்கள் முன் வந்து நூல்களை எல்லாம் வழங்கி உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு மாணவ செல்வங்களே, இதை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் அறிவிச்சாங்க, நிறைய நீங்க படிங்க, எங்களை விட நீங்க பெரிய உயர்ந்த பதவிகளுக்கு நீங்க வருவீர்கள், உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கும் என்று சொல்லி எனக்கு இந்த மாணவ செல்வங்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு, வாழ்த்துவதுங்கிறது இரண்டாம் பட்சம். என்னை நீங்க வரலன்னா உங்களெல்லாம் பார்த்து பார்த்திருக்க முடியாது. இங்க வந்து உங்களை பார்ப்பதற்கும் உங்களோடு பகிர்ந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கும் வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.